வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னன்னு சொன்னால், அதாவது IPL தொடரினுடைய 39வது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. குஜராத் டைட்டன்ஸ் அதே போன்று KKR அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பான ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதல்ல துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் 198 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சாய் சுதர்சன். அதே போன்று சுப்மன் கில் அற்புதமான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார்கள். சாய் சுதர்சன் 52 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 36 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 144.4 இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பருவ காலத்தில் ஒவ்வொரு போட்டிகளிலும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் சாய் சுதர்சன். அதே போன்று சுப்மன் கில் 90 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 55 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 163.6 இருந்தது. ஜோஸ் பட்லர் 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 23 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் அடங்கலாக. ஷாருக் கான் 11 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 5 பந்துகளுக்கு. மொத்தமாக GT அணியினர் 198 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே KKR அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், மொயின் அலி 3 ஓவர்கள் பந்து வீசி 27 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹார்த்திஸ் ராணா 4 ஓவர்கள் பந்து வீசி 45 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரசல் ஒரு ஓவர் பந்து வீசி 13 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய KKR அணியினர் 159 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே குறிப்பாக நீண்ட இந்த பருவ காலத்தில் முதலாவது போட்டியினை ஆரம்பித்த ரஹ்மத்துல்லா குர்பாஸ் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார் 4 பந்துகளை சந்தித்து. அதே போன்று சுனில் நரேன் 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரஹானே அணியினுடைய தலைவர் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 36 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று வெங்கடேஷ் ஐயர் 14, ரிங்கு சிங் 17, ரசல் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் அடங்கலாக. ஹர்திஸ் ராணா ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக KKR அணியினர் 159 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே குஜராத் டைட்டன்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முகமது சிராஜ் 4 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இஷாந்த் சர்மா 2 ஓவர்கள் பந்து வீசி 18 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பிரபா கிருஷ்ணா, ரஷீத் கான் ஆகியோர் தலா 4 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் 39 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.